இருக்கிறது தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்போ அவன் போய் அந்த டாக்டர்கிட்ட என் மன அழுத்தத்தை போக்குற மாதிரி ஆலோசனை கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். அப்போ டாக்டர் சொன்னாரா, அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசி பார்த்துட்டு அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். அப்போ இடையில கேட்டார், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மன அழுத்தம் வந்துச்சு அப்படின்னா என்ன செய்வீங்க, எப்படி சமாளிச்சிங்கன்னு கேட்டிருக்கார். அப்போ அவன் உடனே சொன்னானா, டாக்டர் இதுக்கு முன்னாடி எனக்கு வந்திருக்கு இதே மாதிரி உடம்பு பூரா நிம்மதி இல்லாமல் வலியோட மனசெல்லாம் கவலையோட ரொம்ப அழுத்தத்தோடு இருந்திருக்கேன். அப்போல்லாம் டாக்டர் நான் கோயிலுக்கு போவேன் இருக்கேன். டாக்டருக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்லையே மன அழுத்தத்தோடு இருக்கப்போது கோயிலுக்கு போகிறேன்றானேன்ட்டு. நல்லதுப்பா, கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது, கோயிலில் போய் என்ன செய்வீங்கன்னு கேட்டிருக்காரு. அவன் சொன்னானா, கோயிலுக்கு போவேன் டாக்டர், ஆனால் கோயிலுக்கு உள்ளே போக மாட்டேன், வெளியிலே உட்காந்துக்கிருவேன் இருக்கேன். அப்போ டாக்டருக்கு ஒன்றும் புரியலை, ஐயா மன அழுத்தமாக இருக்கேன்ற கோயிலுக்கு போவேன்ற, கோயிலுக்கு உள்ளே போகாமல் வெளியே உட்காந்துருக்கேன்னு கேட்டார். டாக்டர் கோயிலுக்கு வெளியில் தான் உட்காந்துருப்பேன், எல்லோரும் கோயிலுக்கு உள்ளே போகிறப்ப வெளியில் செருப்பை கழட்டி போட்டு போயிடுவாங்க, நான் வெளியில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் கோயிலுக்குள்ளே போன ஒரு பாடு, ஒருத்தன் செருப்பை தூக்கி அங்கே போட, இன்னொருத்தன் செருப்பை தூக்கி இங்கிட்டு போட, ரெண்டு செருப்பையும் தூக்கிட்டு அங்கிட்டு விளாச அப்படின்னு இருக்கிற செருப்பை பூரா களைச்சி விட்டுட்டு உட்காந்துருப்பேன். எல்லாரும் ஜெபம் முடிச்சுட்டு பூசையை முடிச்சுட்டு வருவாங்க. வந்துட்டு வெளியில் வந்து நின்றுக்கிட்டு, ஐயோ என் செருப்பை காணா, ஒன்றுங்கன்னு தான் கழட்டி போட்டேன், ஒன்று இருக்குன்னு உனக்கு காணா, ரெண்டையும் காணா அப்படின்னு ஆள் ஆளுக்கு புலம்புவாங்க. அவங்க புலம்புறதெல்லாம் பார்த்து என் மனசு நிம்மதியாயிரும் இருக்கேன். இப்படி சில விவரமானவங்க இப்படி இருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை போக்கிக் கொள்வதற்காக அடுத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்து இவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும்னா ஒரு சின்ன வழி இருக்குது, குறுக்கு வழி. நீங்கள் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு காரியம் செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னன்னு கேட்டேன். போய் உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள், அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னாங்க. அடுத்தவங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்தணும்னா குறுக்கு வழி என்னது? உங்கள் கஷ்டத்தை போய் அவங்கள்ட்ட சொல்லணும். அவங்க வெளியில் ஐயோ உங்களுக்கு அப்படி ஆச்சு, உங்களுக்கு இப்படி நடக்கலாமா அப்படின்னு உச்சி கொட்டுவாங்க. உள்ளுக்குள்ளே உனக்கு வேணும்டி, உனக்கு இதுக்கு வேணும், இதுக்கு மேலே வேணும்ட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்குவாங்களாம். ஆக இன்றைக்கு உலகத்திலே இந்த மகிழ்ச்சி என்பதை எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று தெரியாமலேயே அலைந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நான் இன்னும் ஒன்று சொல்லித்தரேன். ஒருத்தன் போய் ஒரு வீட்டில் போய் கதவை தட்டியிருக்கேன். கதவை தட்டினோடனே ஒரு அம்மா வெளியே வந்திருக்காங்க. இவன் அந்த அம்மாட்ட, அம்மா பிச்சை போடுங்கம்மா, நான் வாய் பேச முடியாத ஊமை நானா.
பிச்சை கேட்டவன், அம்மா பிச்சை போடுங்கம்மா, என்னது நான் வாய் பேச முடியாத ஊமைன்னு இருக்கேன். அந்த அம்மா சொன்னிச்சான், அப்பா பக்கத்து வீட்டில் போய் கேளுப்பா, எனக்கு கொஞ்சம் காது கேட்காது, நான் செவிடுன்னுச்சான் அது. ஆக இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக உலகத்திலே வாழ்கிறார்கள். நான் பெரியவனா, நீ பெரியவனா, நான் பெரிய இது செய்கிறது கரெக்டாக, நீ செய்கிறது கரெக்டானு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கிறோம். இந்த நிலையிலே தான் நாம் நம்முடைய கடவுளை தேடிச் செல்கிறோம். கடவுள்தான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கிறவர். அவர்தான் நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய கவலைகளை போக்குகிறவர். அவரிடத்திலே சென்றால் நமக்கு நிம்மதி, நிறைவு கிடைக்கும் என்று எங்கே பார்த்தாலும் மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையிலே கடைசியாக நம்முடைய புகலிடமாக இருப்பது நம்முடைய ஆண்டவர். இந்த ஆண்டவரிடத்திலே நாம் வருகிற போது பல்வேறு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம், நம்முடைய மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். அதில் முக்கியமாக நற்கருணை ஆண்டவராக இருந்தாலும் இயேசுடைய திருஹிருதயமாக இருந்தாலும் மிக முக்கியமாக நமக்கு இந்த நற்கருணை என்கிற அடையாளம் நமக்கு சொல்லித் தருவது, முதலிலே நாம் நம்மிடத்திலே இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம் எது, மகிழ்ச்சியிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி எது என்று சொன்னால் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதுதான் மகிழ்ச்சியிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி. எனவே நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அடுத்தவர்களை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும். எனவே நான் என்னுடைய மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியாது, அது சுயநலம். நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஆண்டவர் செய்து கொண்டே இருக்கிறார். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னை நமக்காக பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அதனுடைய அடையாளம்தான் இந்த நற்கருணை. நற்கருணை என்பது பகிர்வினுடைய விழா. இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய சீடர்கள், நிறைய சீடர்களை வைத்திருந்த ஒரு துறவி தன்னுடைய சீடர்களுக்கு தினமும் காலையிலே புது புது செய்தியாக சொல்லிக் கொடுப்பார். அப்படி ஒரு நாள் அவர் புதிய செய்தி ஒன்றை சொல்வதற்காக வந்தார். சீடர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார். காலையில், விடியற் காலையிலே அவர்களுக்கு செய்தியை கொடுக்கிற போது ஒரு கேள்வி கேட்டார். உங்கள்கிட்ட நான் அந்த கேள்வியை கேட்குறேன். இந்த பிரெட்டு இருக்குல்ல, பிரெட்டு, ரொட்டியை எப்படி சாப்பிட்டா டேஸ்டாக இருக்கும், ருசியாக இருக்கும்? பிரெட்டை எப்படி சாப்பிட்டா நல்லா ருசியாக இருக்கும்? டீயில் கலந்து குடிக்கணுமா, தொட்டு தொட்டு திங்கணுமா? பாருங்கள், அவங்களுடைய அனுபவத்தை பாருங்கள். டீயில் தொட்டு தொட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. சில பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் குறுமடத்தில் படிக்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு இந்த பயலுகள்லாம் குறைச்சி சாப்பிடணும் அல்லது சாப்பிடாமே இருக்கணுங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலையில் ப்ரெட்டு கொடுப்பாங்க. மற்ற நாள்லாம் ஒரு இட்லி தோசை ஏதாவது சப்பாத்தி அப்படிலாம் வரும். எல்லா நாளும் போட்டு விளாசுறாங்களே படிக்கிற பயலுக, ஒரு நாளைக்கு கொஞ்சம் குறைச்சி திங்கட்டும்ட்டு ப்ரெட்டு கொடுப்பாங்க. இந்த ப்ரெட்டை கொடுக்குறவங்க சும்மா இருக்கலாம்ல, எலும்பு குழம்பு இருக்குல்ல, ஆட்டு எலும்பு குழம்பு, அதை வச்சு ப்ரெட்டை கொடுத்தா வழக்கமாக 4 ப்ரெட்டு திங்கிறவங்க அன்னைக்கு 10 ப்ரெட்டை திம்பாங்க. ஆக இந்த ப்ரெட்டுக்கு சரியான ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் செஞ்சு பாருங்கள். ஆட்டு எலும்பு எடுத்து நல்லா உருளைக்கிழங்கோட போட்டு குழம்பு வச்சு நல்லா கெட்டியாக வச்சு ப்ரெட்டையும் அதையும் தொட்டு தின்னு பாருங்கள், படு டேஸ்ட்டாக இருக்கும். ஆக அப்படி ஒருத்தன் சொல்லியிருக்கான், இந்த ப்ரெட்டை வந்து எலும்பு குழம்போட சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எப்படி ப்ரெட்டு சாப்பிட்றாங்க? நல்லா சீஸ் எடுத்துக்கிறாங்க, சீஸு பட்டரை தடவுறாங்க, சாமை தடவுறாங்க, அதுக்கிடையில் ஒரு முட்டையை ஆம்லேட் போட்டு உள்ளே வச்சு பச்சைக்கு பச்சைக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கலாச்சாரத்தில் ப்ரெட்டை வந்து அப்படி சாப்பிட்றாங்க. சில பேர் இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, பாம்பே டோஸ்ட் அப்படின்ட்டு. நல்லா முட்டையை போட்டு அடித்து சீனியை போட்டு பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ப்ரெட்டை எடுத்து அதுக்கு மேலே அப்படியே தடவி தடவி தோசைக்கல்லில் போட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் என்னது? பாம்பே டோஸ்ட். அது படு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஆளாளுக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க, ப்ரெட்டை எப்படி சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும்னு. நீ இவங்க சொன்னாங்க நல்லா டீயில் தொட்டு தொட்டு தின்னா நல்லா ருசியாக இருக்கும். நிறைய பேர் வேலை செய்கிறவங்க அப்படி தான் சாப்பிட்றாங்க. வர ஏழை மக்கள் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாதப்போ ஒரு ப்ரெட்டை வாங்கி அல்லது பன்னு வாங்கி டீயில் முக்கி சாப்பிட்றாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியுதா எப்படி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்னு? நான் நிறையா சொல்லிட்டேன். சாண்ட்விச் வச்சு சாப்பிடணுமா பார்த்துக்கங்க. இப்போ எங்கிட்ட போயிருக்காங்க, இவங்க வாங்கி சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக ஆளாளுக்கு இப்படி ஒன்று சொன்னப்போ அந்த துறவி சொன்னார் சீடர்களுக்கு, ப்ரெட்டை அப்படிலாம் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்காது, அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு தின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு இருக்கார். ப்ரெட்டை எப்படி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்? நான் திங்கணும்ட்டு அம்புட்டு பேர் இவ்வளோ நேரம் அதைத்தான் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. நான் எப்படி திங்கணும், நான் எப்படி அதை அது மட்டன் குழம்பு, சீஸு, பட்டரு, சாண்ட்விட்சு அல்லது டீயில் முக்கி திங்கணும்னா நீங்கள் முக்கி முக்கி திங்கக்கூடாது. அதை என்ன செய்யணும்? அடுத்தவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும். அதுதான் நம்முடைய வாழ்க்கை. கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அழைப்பு, நாம் நம்மிடத்தில் இருப்பதை பிறருக்கு கொடுக்க வேண்டும், அல்லது நம்மையே பிறருக்கு கொடுக்க வேண்டும். அதைத்தான் இந்த நற்கருணை ஆண்டவர் செய்தார். தன்னையே நமக்காக பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அவருக்குன்னு எதையுமே அவர் வச்சுக்கவே இல்லை.
இயேசுடைய திரு இருதயம் கடைசி சொட்டு தண்ணீரையும் இரத்தத்தையும் கூட நமக்காக சிந்தி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டேன் என்று என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அவருடைய ஆவியையே நமக்காக ஒப்படைத்தது தான் இயேசுடைய இதயமும் இந்த நற்கருணை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். எனவே நற்கருணையுடைய மிக முக்கியமான பாடம், நாம் பிறருக்கு நம்மை பகிர வேண்டும், பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒன்று சொல்கிறேன். ஒருத்தன் போய் ஒரு ஃபாதர்கிட்ட கேட்டிருக்கான், ஃபாதர் கிறிஸ்தவ மதம்னா என்ன ஃபாதர் அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ ஃபாதர் சொன்னாராம், இன்னும் உனக்கு நேரடியாக பதில் சொன்னால் புரியாது, நான் சில கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லு, அதுலேருந்து உனக்கு புரியும் இருக்கார். சரி ஃபாதர் கேளுங்க அப்படின்னு இருக்கேன். அப்போ ஃபாதர் கேட்டாராம், உன்கிட்ட ரெண்டு காரு ரெண்டு இருந்துச்சுன்னா ஒரு காரை இல்லாதவனுக்கு கொடுப்பியா அப்படின்னு கேட்டிருக்கார். அவன் கொடுக்குறேன் ஃபாதர்ன்னு இருக்கேன். உன்கிட்ட ரெண்டு வீடு இருந்துச்சுன்னா ஒரு வீட்டை இன்னொருத்தனுக்கு கொடுப்பியா? கொடுக்குறேன் ஃபாதர் இருக்கேன். உன்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருக்குது, 5 லட்ச ரூபாய் இன்னொருத்தனுக்கு கொடுப்பியானா எஸ் ஃபாதர் கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்கான். இப்போ ஃபாதர் ஒன்று ஒன்றா கேட்டு வந்திருக்கார். என்ன கேட்டார்? காரு, வீடு, பணம் மூணையும் கேட்டார். கொடுக்குறேன் கொடுக்குறேன்ட்டான். நாலாவதாக கேட்டார், உன்கிட்ட ரெண்டு சட்டை இருக்குது, ஒரு சட்டையை கொடுப்பியான்னு கேட்டிருக்கார். ஆ தரமாட்டேன்றிருக்கான். இப்போ ஃபாதர் கேட்டாராம், என்னையா காரை கொடுக்குறேன்ற, வீடை கொடுக்குறேன்ற, 5 லட்சம் தர்றேன்ற, ஆஃப்டர் ஆல் சாதாரண ஒரு சட்டை அதை கொடுத்தான்னான் இருக்கார். அப்போ வேகமாக சொன்னானா, மற்றதெல்லாம் என்கிட்ட இல்லை ஃபாதர், டக்கு டக்குன்னு தர்றேன்ட்டேன், சட்டை என்கிட்ட ரெண்டு இருக்குன்னு இருக்கேன். ஆக நம்ம ஆளுக விவரமான ஆளுக இல்லாததெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. எதை கொடுக்கணும்? இருக்கிறத கொடுக்கணும். இல்லாததை கொடுப்பது முக்கியமானது கிடையாது. இருக்கிறத கொடுப்பது தான் நம்முடைய நற்கருணை ஆண்டவர் நம்மிடத்திலே கற்றுக் கொடுத்தது. அவரிடம் இருந்தது கடவுள் தன்மை, அதை நமக்காக இழந்தார். அவரிடம் இருந்த உயிரை நமக்காக கொடுத்தார். நம்மை அன்பு செய்வதற்காக அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக பலியானார். எனவே நாம் பிறருக்காக வாழ்வது என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அருமையான ஒரு அடையாளம்தான் இந்த நற்கருணை. எனவே நாம் படைக்கப்பட்டதே நமக்காக அல்ல, நாம் பிறருக்காக படைக்கப்பட்டவர்கள். நம்முடைய வாழ்விலே நாம் அடுத்தவர்களை மையப்படுத்தி தான் வாழ வேண்டும். நாம் நமக்குரியது என்னுடையது என்று எதையுமே வைத்துக்கொண்டு வாழக்கூடாது. அதைத்தான் இயேசுடைய இதயமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நற்கருணை ஆண்டவரும் நமக்கு அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறார்கள். எனவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பிறரை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த வலது கை இப்படி அடுத்தவங்களை கிள்ளுவோம்ல, அடுத்தவங்களை கிள்ளுவாங்கல்ல, அது மாதிரி உங்கள் கையவே கிள்ளி பார்த்துக்கு. இடது கையை கிள்ளுங்க, இந்த வலது கையை எடுத்து இடது கையில் சும்மா எல்லாரும் செய்யுங்க.
அப்படி எல்லாரும் செய்யுங்க. என்ன செஞ்சு? வலிக்குதா வலிக்கலையா? வலிக்குது. வலிக்கணும். வலிக்கலைன்னா நீங்கள் உயிரோடு இல்லைன்னு அர்த்தம். வலிச்சிச்சா வலிக்கலையா? வலிக்குதா? இப்போ ஒன்று உங்களுக்கு சொல்லித்தாரேன். உங்களுடைய வலியை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இப்போ நீங்கள் உங்கள் வலியை உணர்ந்தீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். பிறருடைய வலியை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் மனிதர்களாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதுதான் கிறிஸ்தவர்களாக இருப்பது. அடுத்தவர்களுடைய வலியை உணர வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசுனுடைய இதயம் செய்தது. என்னுடைய வலியை உணர்ந்து நான் சோர்ந்திருக்கிற போது, நான் கவலையிலே இருக்கிற போது, நிம்மதி இல்லாமல் இருக்கிற போது ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நற்செய்தியிலே சொன்னதைப் போல, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்னைக்கு யார் சொல்லுவா நமக்கு? இன்றைக்கு நீ துன்பத்திலே இருக்கிற போது சந்தோஷப்படுகிறவர்கள் தான் நிறையா இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு வித்தியாசமானவராக இந்த உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு காரியத்தை நமக்காக செய்து, நீ என்னிடத்திலே வா, நான் உனக்கு ஆறுதலும் இளைப்பாறுதலும் தருவேன், நீ உன்னுடைய துன்ப நேரத்திலே நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த உலகத்தில் யாருமே நம்மை ஒரு பொருட்டாக மதிக்காத போது கடவுள் சொல்கிறார், நான் உன்னை என்னுடைய பார்வையிலே விலையேற பெற்றவனாக வைத்திருக்கிறேன், நான் உன்னை என்னுடைய உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறேன் என்று அந்த கடவுளுடைய வார்த்தைகள் நமக்கு எவ்வளவு ஆறுதலாக இருக்கிறது. இந்த உலகத்திலே யாருமே நம்மை மதிக்காத போது, யாரும் ஏற்றுக்கொள்ளாத போது, அந்த இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக, நம்முடைய வாழ்விலே நம்மை புரிந்து கொள்ளக்கூடியவராக, நம்மோடு நம்முடைய துன்ப நேரத்திலே உடன் இருக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே கடவுள் நம்மோடு இருக்கிற போது நாம் மகிழ்ச்சி அடைவோம். திருப்பாடலில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும், எவன் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அதைவிட நமக்கு என்ன மகிழ்ச்சி? இந்த இயேசுவினுடைய நற்கருணை பிரசன்னம் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி, இதோ உலகம் முடிவு வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நற்கருணையிலே உயிரோடு பிரசன்னமாகியிருக்கிறார். எப்போது நம் உடன் இருக்கக்கூடிய இம்மானுவேல் என்று சொல்லப்படக்கூடிய கடவுள் நம்மோடு, கடவுள் என்னோடு இருக்கிறார். அவர் என்னோடு பிரசன்னமாயிருந்து என்னை புரிந்து கொள்ளுகிறார், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார். யார் இந்த உலகத்திலே என்னை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த இறைவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவே நான் இந்த உலகத்திலே நான் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வெறும் நம்பிக்கையுடன் நிறுத்தி கொள்ளாமல் அதை என்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே அந்த கடவுள் எனக்காக தன்னை பலியாக்கியதைப் போல நானும் பிறருக்காக என்னை கொடுப்பேன் என்று வாழ நமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை என்பது ரொம்ப சுருக்கமானது, குறுகலானது.
வாழ்க்கையை பற்றி ஒருத்தர் சொல்கிறாரு, சுருக்கமாக சொல்கிறார், கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வாழ்க்கைனா என்ன அப்படின்னு ரெண்டே வரி. இலையை வெட்டி ஆட்டுக்கு போடுவாங்களாம். கவனமாக கேளுங்க. வாழ்க்கைனா என்ன? இலையை வெட்டி அப்புறம் ஆட்டை வெட்டி இலையில போடுவாங்களாம். இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னார். வாழ்க்கைனா இவ்வளோதான், சுருக்கமானது. இலையை வெட்டி ஆட்டுக்கு போடுவாங்க, அப்புறம் என்ன செய்வாங்க? ஆட்டை வெட்டி தின்னுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் வாழ்க்கை என்று சொல்வது. வாழ்க்கை என்பது ரொம்ப சுருக்கமானது. இதில் போய் நமக்கு எதுக்கு இந்த மாதிரி சுயநலம், ஆணவம், தற்பெருமை, அகங்காரம், இது எல்லாமே இயேசுவை பின்பற்றுகிற நமக்கு நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் தாழ்ச்சியும் எளிமையும் கனிவும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசுவின் திருஹிருதயமும் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. நற்கருணை ஆண்டவரும் தன்னையே தாழ்த்தி ஒரு சாதாரண இந்த அப்பத்திலே நம்மை அன்பு செய்வதற்காக தன்னை சிறைப்பிடித்து வாழ்வதைப் போல 24 மணி நேரமும் இரவு பகலாக இந்த நற்கருணையிலே நமக்காக பிரசன்னமாய் இருக்கக்கூடிய இந்த இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வாழ்விக்கக்கூடிய கடவுளாக, நம்முடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். அந்த கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தின்படி நாம் வாழ்வோம். இறுதியாக ஒருத்தன், ஒரு சின்ன பையன் சாயங்கால நேரத்தில் இந்த அப்படியே வயக்காட்டு பக்கமாக போய் காட்டு பக்கத்தில் போயிட்டான். அந்த காட்டில் ஒரு வயதான தாத்தா காலையிலேருந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கார். காலையிலேருந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த அந்த தாத்தாவுக்கு ரொம்ப களைப்பாகி போச்சு. அப்போ எவன்ட்டையாவது இந்த மாட்டை பார்த்துக்கிற சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஓய்வு எடுக்கலாம்னு ஆசைப்படுறார். அப்போ யாருமே வரல. அது காட்டு பகுதியினால் யாரும் வரல. இந்த சின்ன பையன் தான் போயிருக்கான். அதுவுமே ஒரு ஏறக்குறைய அவனுக்கு வந்து 12 வயசு, 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன். அந்த 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை பார்த்த உடனே தாத்தா எவனும் வரலையே, சின்ன பையன்ட்டையாவது பார்த்துக்கிற சொல்லுவோம்ட்டு, டே தம்பிங்க வாடா, இந்த மாட்டை கொஞ்ச நேரம் பார்த்துக்கடா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், காலையிலேருந்து மாடு மேய்ச்சி டயர்டாக இருக்குன்னார். அந்த பையன், சின்ன பையன், போத்தாத்தா அந்த மாடு வந்து முட்டும் இருக்கேன். அப்போ தாத்தா சொன்னாரா, முட்டாதுடா, நல்ல மாடுடா, கொஞ்ச நேரம் பார்த்துக்கடான்ட்டு இருக்கார். உடனே சொன்னானா, அப்படின்னா அந்த மாடு உதைக்கும் இருக்கான். டே உதைக்காதடா, நான் கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன், சாதுவான மாடு, பார்த்துக்கடா அப்படின்ட்டு இருக்கார். அப்போ அவன் சொன்னானா, போ போ, அந்த மாடு வந்து முரண்டு பிடிக்கும் இருக்கான். அப்போ அந்த தாத்தா மறுபடியும் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் முரண்டுலாம் பிடிக்காது தம்பி, கொஞ்ச நேரம் பார்த்துக்க அப்படின்ட்டு இருக்கார். என்ன செய்யுமா மாடு?
மாடு என்னென்ன செய்யும்? முட்டும், உதைக்கும், முரண்டு பிடிக்கும். அப்போ அந்த பையன் வந்து இப்படி தாத்தா சொன்ன உடனே அந்த தாத்தாவை கோபத்தோட மேலே கீழேயும் பார்த்தானா, இந்த மாடு முட்டாது, இந்த மாடு உதைக்காது, இந்த மாடு முரண்டு பிடிக்காது, இதெல்லாம் ஒரு மாடாக பேசாமல் அவுத்து விட்டு போன்றிருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? மாடுனா இதெல்லாம் இருக்கணும், மனுஷங்க கிறிஸ்தவன்னா இதெல்லாம் இருக்கணும். இந்த பகிர்வு, ஒற்றுமையோடு வாழ்வது, பிறரை மையப்படுத்தி வாழ்வது, அதைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயலிலே காட்ட ஆண்டவர் உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேனின் சுவையே ஆளும் அன்பே வா.
உறவின் பாதையிலே நிழலாய் தொடர்ந்திடவா, உயிரின் தேடலிலே உன்னை கண்டிடவா.
இறைவனே இறைவனே தெய்வமே, இதயமே இதயமே இதய கோயிலில் வா. இமையும் விழியும் போலவே இணைந்து வாழ்வோம் வா. துயரச் சுமைகள் துரத்தும் போது தாங்கும் விழுதாய் வா. கவலை கடலில் கலங்கும் போது காக்கும் படகாய் வா. வெறுமை தீயில் வேகும் நேரம் அருளின் மழையாய் வா. இருளின் பிடியில் இருகும் நேரம் உயிரின் ஒளியாய் வா. கடவுளே உயர் கலைஞனே, கருணை கடலே தெய்வமே, சிறகின் நிழலில் சிலுவை ஒளியில் காக்கும் திருவேவா.
அன்பின் வடிவே வா, அருளின் நிறைவே வா, அன்பின் உருவே வா, பாசக்கடலே வா.
இறைவனே தேவனே, தெய்வமே. இதயமே இதயமே இதய கோயிலில் வா, இமையும் விழியும் போலவே இணைந்து வாழ்வோம் வா. உந்தன் உறவு தருமே நிம்மதி, நிறை அமைதி தரும் உன் சந்நிதி. உயிரே உறவே வா இதயமே.
மாண்புயரே வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ.
பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக.
புதிய நியம முறைகள் வருக, புலன்களாலே மனிதர் இதனை
அறிய இயலா குறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும்.
மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக.
இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆம. திரு ஏக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம்முடைய திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் தூய மறைபொருட்களை வணங்குகின்ற நாங்கள் உம்முடைய மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற இறைவா, உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களை, நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கக்கூடிய இயேசுவின் திருத்துக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஜெபத்தை இப்பொழுது நாம் ஜெயிப்போம். ஓ இயேசுவின் திரு இருதயமே,
இன்று எங்கள் குடும்பத்தை உமக்கு சொந்தமாக்கிக் கொண்டு உமது அன்பின் இருப்பிடமாக தேர்ந்து கொண்டீர். இக்குடும்பத்தின் மீது உமது இரக்கமிகுந்த அன்பை பொழிந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று முதல் நீரே எங்கள் குடும்பத்தின் அரசராகவும் தலைவராகவும் உற்ற நண்பராகவும் இருப்பீராக. உமது அன்பின் பராமரிப்பால் எங்களை காப்பாற்றி வழிநடத்தியருளும்.
இக்குடும்பத்தால் உமக்கு மகிழ்ச்சியும் ஆறுதலும் உண்டாவதாக. நாங்கள் அனைவரும் அனைத்திலும் உமக்கும் உமது மறைவுடலாகிய திருச்சபைக்கும் கீழ்ப்படிந்து உமது இதயத்துக்கு ஏற்ற நண்பர்களாக வாழ எங்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளை தாரும். நாங்கள் விசுவாசத்தில் உறுதிப்படவும் நம்பிக்கையில் வளரவும் என்றும் அன்பில் வாழவும் எங்களை ஆசீர்வதித்து அரவணைப்பீராக. மேலும் குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான புண்ணியங்களான தாழ்ச்சி, சாந்தம், பொறுமை முதலிய நற்பண்புகளில் நாங்கள் சிறந்து விளங்கி மன ஒற்றுமையும் சமாதானமும் பெறுவோமாக.
நாங்கள் அனைவரும் என்றும் இயேசுவின் திரு இருதயத்தையும் மரியாளின் மாசற்ற இருதயத்தையும் அன்பு செய்து வருவோமாக. ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.